பல பேருக்கு இன்ஸ்பைரிங்காக இருந்த ஜேர்னி. லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸில் வந்து அவர் நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து கைட் பண்ணி சினிமாவிலையும் டெலிவிஷன்லேயும் அவங்கள என்கரேஜ் பண்ணி பல பேரை உருவாக்கி இருக்கிற ஒரு ஒரு பெரிய டேலண்ட் அவர். அண்டு இது ஒரு ஒரு பெரிய இழப்பு. ஏன்னா ஒரு அவ- அவ்வளவு யங்ஸ்டர்ஸை மோட்டிவேட் பண்ணி மோல்டு பண்ணி ஒரு பெரிய இடத்துல வச்ச ஒரு எக்ஸப்ஷனல் டேலண்ட். ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய இழப்பு.
மிகுந்த துயரம் அளிக்கிறது. நல்ல நண்பர், எனது இல்லம் தேடி வந்து என்னை பலமுறை ஊக்கப்படுத்தியவர். அவருடைய அருமை மகளுக்கு திருமணம் செய்தபோது நேரில் வந்து அழைப்பு விடுத்தார். அந்த திருமணத்தில் என்னால் பங்கேற்க இயலவில்லை. ஆனால் வீடியோ கால் செய்து அவருடைய மகளுக்கும் மருமகனுக்கும் நான் வாழ்த்து சொன்னேன். பசுமையான நினைவுகள். அந்த நேரத்தில் அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அனைவரின் நன்மதிப்பையும் நல்ல அன்பையும் பெற்றவர். சின்னத்திரையிலும் கலைத்துறையிலும் பல்வேறு சாதனைகள் படைத்து தமிழ் மக்களின் உள்ளத்தில் நிலையான இடம் பிடித்தவர். அவருடைய இழப்பு கலை உலகில் ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பாகும். அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினருக்கும் கலை உலகினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கம்.
ஒரு இனிமையான குணம் கொண்ட இனிய ஒரு தம்பி. ஆரம்ப காலத்திலிருந்து அவர் வந்து உடலை வந்து கட்டுக்கோப்பாக வைத்திருந்து அந்த ரோபோ மாதிரி டான்ஸ் பண்ணும்போதெல்லாம் பார்த்திருக்கிறேன். ரொம்ப தங்கமான குணம் குடைத்தவர், குணம் உடையவர் அவர்.
அன்பு சகோதரர் நண்பர் ரோபோ சங்கருடைய மறைவு உண்மையிலே திரைத்துறைக்கு, மேடை சொந்தங்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய இழப்பு. பட் ஒவ்வொரு கலைஞனும் ஒவ்வொரு வடிவத்தில் மக்களை ஈர்ப்பதில் இல்லை சந்தோஷப்படுத்துறதில் கவனம் செலுத்துவான். பட் அந்த வகையில் வந்து அண்ணன் ரோபோ சங்கர் வந்து எத்தனை லட்சக்கணக்கான பேர் இருந்தாலும் அவங்க எல்லாத்தையும் தன்பால் ஈர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி அவருக்கு இருந்தது. பட் அவர் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்காருன்னா சும்மா ஈஸியாக ஒரு நாளோ ஒரு வருஷத்துலேயே வந்தது கிடையாது. பல வருட போராட்டங்களுக்கு பிறகுதான் அவர் அந்த தன்னுடைய ரோபோ அப்படிங்கிற ஒரு ஸ்டைல் மூலியமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து தன்னை யாருன்னு தனியாக அடையாளப்படுத்திக்கிட்டாரு. அவருடைய மறைவு இந்த குறைந்த வயதில் மரணம் என்பது தவிர்க்க முடியாதது. பட் இருந்தாலும் அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மறைவு எங்கள் எல்லாராலையுமே ஏற்றுக்க முடியல. ஏன்னா ஒரு மூணு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து பூஜையில் நான் மீட் பண்ணேன். பார்த்தோன்னே உடம்பு என்னன்னா பழைய உடம்பு வந்துட்டீங்க அப்படின்னு கேட்டேன். அம்மா அம்மான்னு பயங்கர ஹாப்பியாக சொன்னார். அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலுக்கு போனது ஜின்னிக்கவே முடியல. நாங்கள் ஒரு ரெண்டு நாளாக மூணு நாளாக அவரை பற்றியே தான் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்படி ஒரு சொல்லப்போனால் நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்க டைமில் இப்படி ஆகணும்னு யாருமே நாங்கள் எதிர்பார்க்கல. ஒரு ஜாலியான நல்ல நண்பர். ஏன்னா நக்கல் பண்ணி ஜாலியாகவே இருப்பார். அவர் இருக்கிற இடத்த எப்பவுமே சந்தோஷமா வச்சுக்குவாப்புல. அப்படி ஒரு சக கலைஞனை வந்து நாங்கள் இழந்துட்டோம். நம்ம எல்லாருமே ஒரு நல்ல நடிகனை இழந்துட்டோம். ரொம்ப வருத்தமாக இருக்குது. இறைவனை அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். அவங்க குடும்பத்துக்கும் ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். சொன்ன மாதிரி யாரு கண்ணோ பட்ட மாதிரி தான் தெரியுது. ஆத்மா சாந்தி அடையணும்.
ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னு கேள்விப்பட்டோம். உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பார்த்தேன். அப்போ வந்து பல்ஸு ரொம்ப கம்மியாக இருக்குது, ஏறவே இல்லை. அப்சர்வைஸ் வச்சாக்கா வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக தூங்குற தூங்குனாக்கா வாய்ப்பு இருக்குது அப்படின்னாங்க. அக்கா கிட்டையும் பேசினேன். இல்லை இல்லை தான் பிரச்சனை, வந்துடுவார் வந்துடுவார் ரொம்ப தன்னம்பிக்கையாக சொன்னாங்க. எனக்கு இன்னும் அது என் காதில் கேட்டுட்டே இருக்குது, அவன் எப்படி இருந்தாலும் வந்துடுவான், அதெல்லாம் தைரியமான ஆள் அப்படின்னாங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் ஏமாத்திட்டாரு. ரொம்ப இழப்பு எங்கள் குடும்பத்தை. வடிவேல் பாலாஜி இறந்ததே இன்னும் நாங்கள் தாங்கிக்க முடியாமல் அந்த இழப்பு இன்னும் பாதிப்புலேயே தான் இருக்கோம். அதுக்கடுத்து சடனாக இது வந்து ஒரு பெரிய ஒரு பாதிப்பு உருவாக்கிடுச்சு எங்களுக்கு. RoboShankar வந்து அவரோட திறமையை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை, எல்லாருக்குமே உலகம் முழுவதும் எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் எல்லா நாடுகள், வெளிநாடுகள் எல்லா ஷோலையும் ஒன்றா பயணிச்சிருக்கோம். நைட்டு பகல்னு ட்ராவல் பண்ணியிருக்கோம். அவர் சொன்ன வார்த்தைகள், பேசின வார்த்தை என்னென்ன அவர் இருந்தாலும் ஜாலியாக இருக்கும், எப்பவுமே ஜாலியாக வச்சுட்டு இருப்பாரு. ஒரு இப்படிப்பட்ட ஒரு மகா கலைஞர் நம்மளை விட்டு போனது வந்து பெரிய இழப்பு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் லாஸ்ட் சீசன் சாம்பியன் பண்ணும்போது நல்லா பண்ணாக்கா ஓடி வந்து கவர்ல காசு போட்டு கொடுப்பார், ரெண்டாயிரம் ரூபாய். அவர் வாங்குற பேமெண்ட்டே கம்மி தான். ஆனால் அவரோட எண்ணம் வந்து நல்லா பண்ணானுங்க, அவனுங்களை உற்சாகப்படுத்தணும் அப்படின்னு கவர்ல காசு எடுத்து வந்து கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு மோட்டிவேஷன், எல்லாம் நல்லா பண்ணணும், நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கிறவர்.
நகைச்சுவை நடிகர், எங்களுக்கெல்லாம் இனிய நண்பர் RoboShankar. யாருமே எதிர்பார்க்கல இப்படி ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுப்பாருன்னு. எனக்கு இவர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்து எனக்கு பழக்கம். இவர் முத முதல்ல பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில் ஒரு நிகழ்ச்சியில தான் இவரை சந்திக்கிறேன். இப்போ இருக்காங்களா மனைவி பிரியங்கா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்துறாங்க, இந்த மாதிரி சங்கர், RoboShankar, நான் இவர் தான் லவ் பண்ணுறேன், அதனால வந்து இங்கே சென்னைக்கு வந்து செட்டில் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிச்சு. அப்போ தான் நான் பார்த்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் பெயிண்ட் போட்டு ரோபோ பண்ணுவார்.
அப்போ வந்து அதுலேருந்து அப்படியே நிறைய நிகழ்ச்சி நாங்கள் அப்படியே அடிக்கடி சந்திப்போம். காலையில் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு ஃபோன் வரும். எங்கிருந்து லேண்ட்லைன். அப்போ அப்போ வந்து ஃபோன் வரும், அண்ணே நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன், எனக்கு சென்னையில் யாருமே தெரியாது, நீங்கள் எனக்கு நிகழ்ச்சி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி காலையில் எட்டு மணி ஆனால் கரெக்டாக ஃபோன் பண்ணுவார். சரி சங்கரன் நான் சொல்கிறேன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லட்சுமண் சூரி கிட்ட நான் தான் வந்து ராம் சார் லட்சுமண் சார் கிட்ட சொல்லி இந்த மாதிரி வந்து ஒரு வித்தியாசமாக ஒருத்தர் பண்ணுறாரு, மதுரையிலேருந்து வந்திருக்காரு RoboShankar, அவர் வந்து உங்கள் நிகழ்ச்சிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான் வந்து ஒரு ஃபோன் பண்ணி சொன்னேன். அப்போ பார்த்தீங்கன்னா காமராஜர் அரங்கத்தில் இவர் வந்து அந்த சில்வர் பெயிண்ட் போட்டு ப்ரோக்ராம் பண்ணார். அது பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா ரசிச்சாங்க. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா RoboShankar இல்லாத ப்ரோக்ராமே கிடையாது. லட்சுமண் சூரி எல்லா ப்ரோக்ராமையும் அவர் இருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து யாருடைய பின்புலம் இல்லாமல் தான் அவர் வந்து தனியாக முயற்சி பண்ணி உழைச்சி வந்து நிறைய நிகழ்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லட்சுமண் சுரு வந்து அவர் வந்து ப்ரோக்ராம் பண்ணி பண்ணி அப்படியே அவர் அவருடைய இது திறமை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் தொலைக்காட்சியில் போயிட்டு கலக்க போவது யாரு அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து அவருடைய டான்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோபோ மட்டும் தான் பண்ணுவார். அவருடைய திறமைகள் பார்த்தீங்கன்னா டான்ஸு, அப்புறம் வந்து பலகுரல், இந்த மாதிரி ஒவ்வொன்றா அப்படியே கற்றுட்டு அவர் ஆர்வமாக பண்ணுவார். இந்த மாதிரி பண்ணி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரோபோ சங்கர்னா இன்னைக்கு உலகத்துக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி நல்ல ஒரு ஒரு ரேஞ்சுக்கு வந்துட்டு திடீர்னு பார்த்தா இந்த மாதிரி டக்குன்னு வந்து ரசிகர்களும் சரி, எங்களை மாதிரி நண்பர்களும் சரி, சினிமா சின்னத்திரை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்துட்டாரு.
சமீபத்தில் சிலோன் போனது
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் போயிருந்தோம் இப்போ ரெண்டு வாரம் முன்னாடி.
வேற யாரும்.
ஒரே கலாட்டா. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சூப்பர் சிங்கர் ஒரு எட்டு பத்து பேர் வந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா RoboShankar நான், இவர் தான் நடத்தினார் பிரேம்நாத். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கிருந்து போகிற வரைக்கும் வர வரைக்கும் ஒரே கலாட்டா. அந்த ஏர்போர்ட்டில் சரி இது பண்ண அவர் இருக்கிற இடம் அது எந்த இடமா இருந்தாலும் சரி அவரும் ஜாலியாக இருப்பார், சுற்றி ஜாலியாக இருப்பார். அந்த மாதிரி ஒரு நல்ல கலைஞன். நம்ம ஒரு நல்ல கலைஞனை, திறமையான கலைஞனை நம்ம வந்து இழந்துட்டோம்.